18 சித்தர்கள்னு ஒரு புக்கு போட்டிருக்கேன். போகர் வந்து 12,000 ஆண்டுகள் வாழ்ந்தவர். பழைய 2 யுகத்திலையும் கலியுகத்தில் கொஞ்ச நாள், கலியுகம் பிறந்தவுடனே கொஞ்ச நாள் அவர் தான் கலியுகத்தில் தான் இந்த சிலையை செஞ்சார். நவபாசன Murugan சிலையை பழனியில் உள்ள சிலையும் செஞ்சது அவர் தான். அதாவது உலகத்தில் உள்ள கோயில்கள் எல்லாம் கற்கள், பிளாஸ்டர் மற்றும் இந்த ஐம்பொன்று, வெண்கலம் இப்படி சிலைகள் தான் உண்டு. ஆனால் பழனியிலையும் பூம்பாறையிலும் உள்ள சிலை 81 மூலிகைகளை கொண்டு 9 நவபாசானமாக்கி அதை கூடாக்கி மனித உடல் போல் செய்யப்பட்ட இந்த 2 சிலைகளும் மனித உடல் போல் செஞ்சு அது கெட்டு போகாமல் இருக்க பல நாட்கள் அதுக்கு இரவும் பகலும் பூஜை.